ஹாய் எவ்ரிஒன், எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்க. இறை வார்த்தை. அவர் வீடு வந்து சேர்ந்ததும் அந்த பார்வையற்றோரும் அவரிடம் வந்தனர். இயேசு அவர்களை பார்த்து, நான் இதை செய்ய முடியும் என நம்புகிறீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், ஆமையா என்றார்கள். பின்பு அவர் அவர்களின் கண்களை தொட்டு, நீங்கள் நம்பியபடியே உங்களுக்கு நிகழட்டும் என்றார். உடனே அவர்களின் கண்கள் திறந்தன. நம்பியபடியே நிகழட்டும்ங்கிறார். நம்ம யாருமே நம்பிக்கை இல்லாமல் தாங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் உலகத்தில். அதனால தான் ஜீசஸ் அந்த பார்வையற்றவர்களை பார்த்து கேட்குறாரு, நான் குணமாக்குவேன்னு நம்புறியான்னு கேட்குறாரு. ஆமையான்னு சொன்ன பிறகு அப்போ உன் நம்பிக்கை நலமாக்கிட்டுன்றார். ஓ, தலைவிதி தலைவிதின்னு ஒன்று சொல்லுவோம்ல, அந்த தலைவிதியை பார்த்து ஒரு செய்தியாளர் பேட்டி கண்டாராம். நீ எல்லாத்தையும் வெற்றி கண்டுட்டியான்னு கேட்டாராம். அதுக்கு அந்த தலைவிதி சொல்லிச்சான், இந்த அன்பு, இரக்கம், மன்னிப்பு இதெல்லாம் கூட வெற்றி அடைஞ்சிட்டேன், பட் நம்பிக்கைன்னு ஒன்று இருக்குல்ல, அதை மட்டும் என்னால் வெற்றி அடையவே முடியலன்னு ரொம்ப சோகமாக சொல்லிச்சான். ஏன்னு கேட்டாராம். அன்பு, இரக்கம், மற்ற பண்பெல்லாம் நான் கொஞ்சம் கவர்ச்சியாக பேசினா கூட மயங்கிடும், இந்த நம்பிக்கை கூட என் முழு பலத்தையும் போராடி பார்க்குறேன், அப்போ கூட அதை என்னால் வெற்றி அடையவே முடியலன்னு சொல்கிறாராம். அது அவ்வளோ உறுதியாக இருக்குது. உண்மைதாங்க. அந்த நம்பிக்கை நம்ம யாருக்கிட்டையுமே இல்லையேங்க. அந்த நம்பிக்கை மட்டும் இருந்தால் அந்த உலகத்தில் எதனாலும் சாதிக்கலாங்க. நம்பிக்கை வேணும்னு மன்றாடுவோமா? ஆண்டவரே, அந்த பார்வையற்றவர்கள் உம்மை முழு மனதுடன் நம்பி உம் ஆசிரியரை பெற்றது போல நாங்களும் அவிசுவாசத்தை அகற்றி உம்மை முழு மனதுடன் நம்பி வாழ உறுதியான மனம் வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன்.